பொங்கல் வாழ்த்துரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அன்பு சார்ந்த ஊர் பெரியோர்கள், இளைஞர் அணியினர், மகளிர் அணியினர் உட்பட சின்னஞ்சிறு குழந்தைகள், பள்ளிக்கூடம் செல்லும் பெரிய குழந்தைகள் உட்பட மிகச் சிறப்பாக ஒரு வரவேற்புரையை கொடுத்து அமர்ந்திருக்கும் வேலுச்சாமி அவர்களையும், மேலும் இந்த விழாவை சிறப்பாக முன்னோடியாக இருந்து கடந்த சில வருடங்களாக மிகச் சிறப்பாக நாளுக்கு நாள் மெருகூட்டி ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் ஆனந்த், கார்த்தி, பூவதி உட்பட ஒரு சிலர் பெயர்களை சொல்ல வரவில்லை என்றாலும் ஒவ்வொருத்தருடைய பெயரையும், பண்ணாரியுடைய பெரிய மகன் இருக்கிறாப்புல, அந்த மாதிரி ஒவ்வொருத்தரையும் பேர் சொல்லி சின்னசாமி, முருகன் உட்பட பாரதி, சின்னசாமி பக்கத்தில் கொண்டுக்கிற பேர் எல்லாத்து பேரையும் சொல்லணும்னு ஆசை. ஒரு சில பேர் பக்கத்தில் வர முடியல அப்படின்னாலும் உங்களை எல்லாம் தனித்தனியாக சொல்லி அழைத்ததாக எண்ணிக்கொள்ள வேண்டும். நம்ம மாகாளி, ஓரமாக நின்று ரசித்து கொண்டிருக்கும் மாகாளி உட்பட இந்த கூட்டத்திற்கு இங்கு வருகை புரிந்திருக்கும் ஊர் பெரியவர் சேடந்தோட்டத்து மாமா, நீங்கள்லாம் செல்லமாக அழைக்கக்கூடிய மணி மாமா அவர்களையும், எங்களை எல்லாம் வழிகாட்டி முன்னோடியாக அழைத்து சென்று கொண்டிருக்கும் நாச்சிமுத்தண்ணன் அவர்களையும், Ponni department store, Ponni exports நிறுவனத்தினுடைய நிறுவனத்தார் சிவகுமார் அவர்களையும், மேலும் எங்களோடு இணைந்து வந்திருக்கும் குருவாயூரப்ப நகர் சத்யராஜ் அவர்களையும், கூலிவளையம் சிவகுமார் அவர்களையும், அனைவரையும் இந்த நேரத்திலே, அருணாச்சலம் உட்பட அனைவரும் இந்த நேரத்திலே சங்கரப்பன் மிக நேர்த்தியாக நேருக்கு நேர் நின்று பார்ப்பேன் என்று சங்கரப்பன் நின்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை நேருக்கு நேர் இருக்கக்கூடாது, எங்களோடு தோளோடு தோளாக வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, இந்த வரவேற்பு சொல்லையில மிக நேர்த்தியா சொன்னாப்புல, கண்ணப்ப கவுண்டர் அவருடைய மகன் அப்படின்னு. என் முன்னோர்கள் எனக்குண்டான பெயர்களை சம்பாதித்து இந்த இடத்திலும் இன்னார் மகன் என்று சொல்ல வைத்து என்னை இந்த இடத்திலே நிற்க வைத்ததுதான் அவர்கள் எனக்கு கிடைத்த புண்ணியம். அதை போல நானும் அவருடைய மகன் என்று நல்ல பெயரை இந்த ஊருக்கு இன்னார் மகன் என்று வாங்கி கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை போலத்தான் உங்கள் எல்லாருக்கும் உங்கள் முன்னோர்கள் எல்லோரும் சிறப்பாக வாழ்ந்து கல்வியிலே முடிந்த அளவு உங்களை எல்லாம் முன்னேற்றி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார்கள் என்றால் உங்கள் முன்னோர்களின் பெயர்களை நீங்கள் காப்பாற்ற வேண்டும். உங்கள் முன்னோர்கள் உங்களுக்கு உண்டான பெயர்களையும் செல்வாக்கினையும் வளர்த்தி கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். அடுத்தது நீங்கள் அவர்களுண்டான பெயரை காப்பாற்ற வேண்டும் என்று ஏன் இதையெல்லாம் சொல்கிறேன் என்கின்றால், இந்த பொங்கல் விழா என்பது ஊரில் உள்ள அனைத்து குடும்பங்களும் இங்கு உள்ளது. இந்த பொங்கல் விழாவில் தான் ஒரு சில சில சின்ன சின்ன சச்சரவுகள், சின்ன சின்ன ஏற்றத்தாழ்வுகள் ஒருத்தர் மேல் ஒருத்தர் நம்மளுக்கு இருக்கும். இந்த திருவிழாவில் ஒன்று கூடித்தான் அதையெல்லாம் நாம் போக்கிக் கொள்ள வேண்டும். போக்கிக் கொண்டீர்கள் என்றால் தான் அடுத்த பொங்கல் வரை இன்றிலிருந்து ஜீரோ. சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதெல்லாம் அடுத்த பொங்கல் வரைக்கும் இருக்கும்னு அந்த பொங்கல் அன்னைக்கு அழிஞ்சு போயிடணும். அதுக்கு தான் இந்த திருவிழா. இந்த திருவிழாங்கிறது வந்து ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இப்போ இருக்கிறீங்களே சந்தோஷமா, அது மாதிரி யார் யாரு கூட நம்ம முன் ஒரு மனிதனாக இருந்தால் ஒருத்தர் கூட கோபம் வரும் போகும், அதையெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த திருவிழா. இவ்வளவு தூரம் இந்த இளைஞரணிகள் சிறப்பாக ஒவ்வொருத்தரிடையும் வந்து இந்த விழாவை எடுத்து கூறி இந்த விழாவை சிறப்பாக நடத்துவதன் காரணம் ஊரினுடைய ஒற்றுமை வளர வேண்டும். அந்த ஒற்றுமையோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த விழாக்கள் எடுத்துக்கூறுவது என்னவென்றால் இந்த ஒற்றுமை தான். ஒற்றுமையாக இருந்தால் தான் பலமே தவிர ஒற்றுமை இல்லை என்றால் அந்த இடத்தில் பலம் இல்லை. ஆதலால் நாம் வாழும் சிறிது காலத்திலே அனைவரிடத்திலும் அன்புடனும் நியாயத்துடனும் நேர்மையுடனுமே இருந்து வாழ்ந்து அவர்களுக்கெல்லாம் பயனுள்ள வகையிலே நாம் எல்லாம் செல்ல வேண்டும். அந்த ஒற்றை எண்ணத்தை நீங்கள் எல்லாம் மனதிலே விதைத்துக் கொள்ள வேண்டும். யாரிடம் ஏற்றத்தாழ்வு வேண்டாம், அனைவரிடம் அன்புடன் பழகுங்கள் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, மேலும் இந்த காலகட்டத்திலே படிக்கும் குழந்தைகளுக்கு கல்வியை நன்றாக கொடுங்கள். கல்வி என்பது ஒரு சொத்து. அதை கொடுத்து விட்டீர்களே என்றால் அது என்றைக்குமே அழியாது. நீங்கள் கல்விக்கு கொடுத்த பணத்தை போக மீதி நீங்கள் நகையாகவோ இடமாகவோ வாங்கி வையுங்கள், அதுவும் சொத்துத்தான். ஆனால் அது ஒரு காலகட்டத்தில் இழந்துவிடும். ஆனால் கல்வி என்பது உங்கள் மகன் மகள்களுக்கு நீங்கள் கொடுத்து விட்டீர்களே ஆனால் அது என்றுமே அழியாத சொத்து. உதாரணத்திற்கு ஒரு சில இளைஞர்கள் ஜீவா, கார்த்தி, ஒரு சிலர் படிப்பினால் உயர்ந்து இன்று ஒரு நல்ல தொழிலிலே இருக்கிறார்கள். அதையெல்லாம் நீங்கள் அடையாளம் கண்டு கொண்டு பெற்றோர்கள் அவ்வாறு நன்றாக கல்வியை கொடுக்கும்போது குழந்தைகள் எல்லாம் கல்வியை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும். நம் பெற்றோர்கள் தினந்தோறும் எந்திரித்து வேலை செய்து மிகப்பெரிய பகுதியை கல்விக்காக செலவிடுகிறார்கள். ஆதலால் நாம் நன்றாக படித்து ஒரு வேலைக்கு செல்ல வேண்டும் என்ற எண்ணத்தை பள்ளிக்கு செல்லும் குழந்தைகள் அனைவரும் மனதிலே கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, கட்சி கூட்டமாக இருந்தால் மிக வெகு நேரம் பேசிடலாம். ஆனால் இது பொதுவான கூட்டம், அனைத்து தரப்பட்ட மக்களும் இருக்கிறனால ஒரு சில விஷயத்துக்கு மேலே நம்மளுக்கு பேச தெரியாது. அதனால இந்த அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த பொங்கல் வாழ்த்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் அதே சமயம் இன்று நடந்த விழா, நான் நினைச்சிட்டு இருந்தேன், இந்த மைக்கை பிடிச்சா பதட்டமாயிருது, நிறைய மறந்துடுறோம். நாம் பெரிய மேடை பேச்சாளர் இல்லை, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் பேசி பழகிட்டு இருக்கிறோம். இதே இடத்தில் நாளை 6 மணி அளவில் இளைஞர் அணியின் வேண்டுகோளின்படி நாளை இங்கே திரையிடப்படுகிறது. அதனால 6 மணிக்கு எல்லாம் முறுக்கு சுட்டு எல்லாம் எடுத்துட்டு வந்து இங்கே உட்காந்துக்குங்க. நைட்டு 12 மணி வரைக்கும் ரெண்டு படம் ஓடுங்க. நாங்களும் வருவோம். இப்போ வந்திருக்கிறவங்க எல்லாம் நாங்களும் வருவோம். இது இளைஞரணியினுடைய வேண்டுதலின்படி இந்த இடத்திலே நாளை இரண்டு படங்கள், உங்களுக்கு விருப்பப்பட்ட படம் இங்கு திரையிடப்படுகிறது. ஆக அதிலே வேற்றுமை காணாமல் அனைத்து தரப்பு மக்களும் ஒற்றுமையாக இந்த இடத்திலே அமர்ந்து அதை பார்த்து ரசித்து அனைவரும் மகிழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிகச் சிறப்பாக இந்த விழாவை ஏற்படுத்தி கொடுத்த இளைஞர் அணியினருக்கு நாங்கள் காலம் இருக்கும் வரை உறுதுணையாக இருப்போம் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். 2026 நம் காலம், வெற்றி காலம், மறந்து விடாதீர்கள் என்று இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு வாழ்க வளமுடன் என்று விடைபெறுகிறேன். அடுத்தபடியாக நம் மாமா சிவகுமார்.